ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூன்று வகையான செல்வங்கள். அது என்னென்ன, அந்த மூன்று வகையான செல்வங்களும் நம்மக்கிட்ட இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், அதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote E-Shopping Application. நாம் இந்த BuyMote E-Shopping அப்ளிகேஷனில் போனோம் அப்படின்னா நமக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களும் இதெல்லாம் அவைலபிள் இருக்குது. அதாவது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வகையான பொருட்களும் தரமாகவும் நல்ல விலையிலும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது, ஆப் ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது. அண்டு நானும் இதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்கள் விருப்பத்தின் பேரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மூன்று வகையான செல்வங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மூணு வகை செல்வங்களும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அது மட்டும் கிடையாது, அந்த மூன்று வகை செல்வங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி செல்வம், ரெண்டு குபேர செல்வம், மூன்று இந்திர செல்வம். அதாவது இந்திர பகவானுக்கு எல்லா செல்வ செல்வத்தையும் இழந்த பிறகு என்ன ஆகுது அப்படின்னா தேவர்களும் அசுரர்களும் போயிட்டு பாற்கடலில் கடையிறாங்க. அப்படி கடையும் போது பல வகையான பொருட்களும் பல வகையான தெய்வ தெய்வ அம்சம் கொண்ட விஷயங்களும் வெளியே வருது கடலிலிருந்து. அப்படி வரும்போது அதிலிருந்து ஒன்று வந்த வந்தது தான் பார்த்தீங்கன்னா லட்சுமி. லட்சுமி தேவி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மங்கள மங்களகரமானவங்க. லட்சுமி தேவி தான் குபேரனை வந்து குபேரனை இழந்த அத்தனை செல்வத்தையும் வந்து திரும்ப கொடுத்தாங்க. அது மட்டும் கிடையாது, இவர் இந்திர பகவான் இழந்த அத்தனை செல்வத்தையும் திரும்ப கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி தான். லட்சுமி தேவியோட பார்வை வந்து நம்மளால் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப த புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதாவது யார் ஒருத்தர் வந்து தான தர்மங்கள் செய்கிறாங்களோ, தர்மத்தின் வழியில் நடந்து கரெக்டாக பணம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நல்ல எண்ணங்கள் கொண்டிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா லட்சுமியோட அருள் கிடைக்கும். இந்த லட்சுமி தேவியோட அருள் கிடைச்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து எல்லா வகையான செல்வங்களும் கிடைக்கும். லட்சுமி தேவியோட அருள் அருளால் கிடைச்ச செல்வமானது வந்து பார்த்திங்கன்னா அது லட்சுமி செல்வமானது பல தலைமுறைக்கும் நிலைச்சி நிற்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, மகத்துவம் வாய்ந்தது தான் லட்சுமி செல்வம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதனால் வந்து நல்ல எண்ணங்களோட பல இல்லாதவங்களுக்கு வந்து தான தர்மம் பண்ணணும், ப்ளஸ் உதவி பண்ணணும், அதை நேர் வழியில் சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிக்க மட்டும்தான் லட்சுமி செல்வம் செல்வமானது கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குபேர செல்வம். குபேரர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிஷிக்கும் அசுர குல பெண்மணிக்கும் பிறந்தவர் தான் குபேரர். இவரோட அண்ணனாலே பார்த்தீங்கன்னா இவருடைய செல்வம், இவருடைய அந்த அரச பதவியெல்லாம் வந்து பறிக்கப்பட்டது. அப்புறம் வந்து ஒன்றுமில்லாமல் இருந்த இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி தேவி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொடுத்து அரியணையில் அமர வச்சாங்க. ஸோ வந்து குபேரர் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி தேவி கிட்ட தான் வந்து எல்லாமே இழந்த செல்வத்தெல்லாம் மீட்டு வாங்கினார். ஸோ குபேரரோட பார்வை பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து திடீர்னு திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த குபேர ஐட்டம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு செல்வச்செழிப்பு உயரும். இவருடைய பார்வை படிச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த லாட்டரி சீட்டு, இந்த அற இந்த அறக்கட்டளை இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, அது மூலியமாக அமௌண்ட் கிடைக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அமௌண்ட்லாம் கிடைக்கும். ஆனால் அந்த அமௌண்ட்டை வந்து சரியான இடத்துல நம்ம யூஸ் பண்ணணும்.
மக்களுக்கு யூஸ் பண்ணணும், கரெக்டாக யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணால் மட்டும்தான் குபேர செல்வம் வந்து நம்மகிட்ட நிலைக்கும். இல்லை அப்படின்னாக்க அது வந்து நம்மகிட்ட போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட தலைமுறைக்கு மட்டும்தான் இந்த செல்வம் நிலைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பண்ணுற அந்த தான தர்மத்தை பொறுத்து தான் இந்த செல்வமானது நம்மகிட்ட நிலைக்கும்னு சொல்கிறாங்க, குபேர செல்வமானது. ஸோ அப்படியே பார்த்தா குபேர செல்வமானது நிலைக்கணும் அப்படின்னாக்க நம்ம வந்து அது சேம் அதே தான் தான தர்மங்கள் பண்ணணும், செய்யணும். ஓகேங்களா? மூணு வந்து பார்த்தீங்கன்னா இந்திர செல்வம். இந்திர செல்வம் அப்படின்றது பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, நல்லது பண்ண ஆரம்பிக்கிறோமோ, இந்த விஷயம் அதை அது பேஸ் பண்ணி தான் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்திர செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நம்ம வந்து இந்த கிரிவலம், அப்புறம் இந்த குலதெய்வ குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரி செஞ்சோம் அப்படி செஞ்சோம் அப்படின்னா இந்திர செல்வம் வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்திர செல்வம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தலைமுறை நிலைக்கும் அப்படி கேட்டிங்கன்னா நிலைக்காது. குறி ஒரு மூணு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை அப்படி தான் நிலைக்கும். நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு தலைமுறை தலைமுறை மட்டும் தான் நிலைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு தன்மை கொண்டது தான் இந்திர செல்வம். ஆனால் இந்த இந்திர செல்வம் யாரெல்லாம் தேவை, இந்திர செல்வம் யாரெல்லாம் அடையணும், அவருடைய பார்வை யாரெல்லாம் படணும் நினைக்கிறாங்க நினைக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கு கிரிவலம் போகணும், குலதெய்வ வழிபாடு வந்து முறையாக செய்யணும். அந்த மாதிரி செஞ்சு வந்து செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்திர செல்வம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு வகையான செல்வம் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த மூணு வகையான செல்வங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் நமக்கு சும்மா கிடைச்சாது, நம்ம நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது தகுந்த உழைப்பு போடணும், கடவுள் நம்பிக்கை இருக்கணும், கரெக்டாக வேலை செஞ்சு கரெக்டான வழியை சம்பாரிச்சோம் அப்படின்னாக்க சம்பாரிச்ச காசை நமக்கும் இப்போ பயன்படுத்திக்கிட்டு மற்றவங்களும் கரெக்டாக உதவி உதவி பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு செலவும் நமக்கு நம்மகிட்ட நிலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. ஓம் நம சிவாய.